பச்சை கீரை காய்கறிகளை நம்மளுடைய ரெஃப்ரிஜிரேட்டரில் பதப்படுத்தும் முறை, அதனுடன் சேர்த்து கீரையோட வேர் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நாங்கள் சிறுகீரை வாங்கியிருக்கிறோம் 2 கட்டு. இது கீரைக்காரமாக அவங்க தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து கொடுப்பாங்க. இதுக்கு அடுத்து வந்து அவங்க கீரை புதுசாக போட போகிறதுனால இது வந்து 2 கட்டு 3 கட்டு அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம். ஒரு 2-3 நாள் நிறைய பிள்ளைகள்லாம் இருக்கிறதுனால 2-3 நாள் வந்து சமைச்சா சரியாக போயிடும். இப்போ அந்த வேரெல்லாம் தனியாக கிள்ளி எடுத்து கீரையும் அந்த தண்டு வரையும் கிள்ளி எடுத்துட்டோம்னா நம்ம பொரியலுக்கு அரிஞ்சிக்கலாம், இல்லை கடையலுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டா எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். எடுத்து அதே மாதிரி ஒரு 2 கவர் போட்டு ரேப் பண்ணி வச்சுருங்க. இல்லை உங்கள்கிட்ட பெருசாக ஏர்டைட் பாக்ஸ் இருந்தால் அதில் போட்டு ஸ்டோர் பண்ணலாம். இந்த வேரையுமே சுத்தமாக எடுத்து ஒரு கவரில் போட்டு நல்லா கட்டி வச்சுட்டா ஒரு 2-3 தடவை சூப் வைக்க பயன்படும். இந்த கீரையை முடிஞ்ச வரையும் ஒரு 3லேருந்து 4 நாளுக்குள்ளே பயன்படுத்திடணும். அதுக்கு மேலே வச்சு பயன்படுத்தக்கூடாது.
இப்போ அடுத்து நாம் பார்க்க போகிறது பச்சை காய்கறிகள்.
காய்கறிகளில் பாகற்காய், கோவக்காய் இது ரெண்டுமே ஸ்டோர் பண்ணுற விதம் வந்து ஒன்று தான். இந்த பாகற்காயும் தோட்டத்துலேருந்து அவங்க பறிச்சுட்டு வந்து விற்றது தான். நல்லா அலசிட்டு தண்ணி வடிச்சிட்டு நறுக்கி வச்சிடணும். இந்த பழுத்த பாகற்காயில் இருக்கிற விதைகளை எடுத்து சாம்பல் கூட பெரட்டி நல்லா காய வச்சுட்டா நம்ம தோட்டத்தில் வந்து அதை நம்ம நட்டு வச்சிடலாம். அது வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், பாகற்காயெல்லாம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுட்டு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. 10 நாள் வரைக்குமே இருக்கும். அதே மாதிரி தான் கோவக்காயும் அலசிட்டு தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறமா நறுக்கி வச்சிடணும். மேலும் பழுக்காமல் இருக்கும். இது ஒரு 5லேருந்து 6 நாள் வரையும் வச்சு பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பில்லை ஈரம் இல்லாமல் நல்லா அப்படியே ஃபஸ்ட்டு உணர்த்திட்டு அதுக்கப்புறம் நல்லா இலைகளை மட்டுமே உருவி எடுத்துருங்க. உருவி எடுத்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். ஒரு மாதம் வரைக்குமே இந்த ஃப்ரெஷ்னஸ் குறையாமல் இருக்கும் இந்த கருவேப்பில்லை மட்டும். இப்போ கொத்தமல்லியை வந்து வேரை நறுக்கி எடுத்துருங்க. மண்ணெல்லாம் நல்லா உதறிட்டு மஞ்சள் கலர் இலைகள் இருந்தால் அதையும் எடுத்துருங்க. இப்போ ஒரு ஏர்டைட் பாக்ஸில் அடியில் பேப்பர் வச்சுருங்க. நீர் இழுக்கிற மாதிரி பேப்பர் வச்சுருங்க. அது மேலே இந்த கொத்தமல்லிகளை அதில் வச்சுட்டு அது மேலேயும் மறுபடியும் ஒரு பேப்பர் வச்சு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது ஒரு வாரம் வரைக்கும் நல்லா இருக்கும். அதுக்கு மேலே போக போக வாசனை இழக்க ஆரம்பிச்சிடும். இஞ்சியெல்லாம் பாருங்கள், நல்லா மண்ணெல்லாம் தட்டிட்டு தொடச்சிட்டு ஃப்ரிட்ஜில் இந்த எக்ஸ்ட்ரா ட்ரேஸ் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஓப்பன் ட்ரேலேயே போட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இருக்கும். இப்போ அடுத்து பச்சை மிளகா. பச்சை மிளகா பாருங்கள், நான் ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் வச்சு 10 நாள் ஆயிடுச்சு. ஆனாலும் எதுவுமே பழுக்கலை. ஏன்னா இந்த காம்பை கிள்ளிட்டு வச்சோன்னா இந்த பச்சை மிளகா பழுக்காமல் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 20 நாள் வரைக்குமே பச்சை மிளகா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது மாதிரி வச்சு மூடி வச்சுருங்க. இப்படி தான் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணணும். இப்போ நம்ம அந்த கீரையோட வேரை வந்து சூப் செய்ய போகிறோம். இது வந்து நல்லா தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷான கீரை. அதனால் அதில் அதிகம் மண்ணெல்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துடணும் மண் போகிற மாதிரி. நான் இப்போ ஒரு 2 லிட்டரு தண்ணீர் சேர்க்குறேன். தண்ணீர் சேர்த்து இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 10-15 பல்லு சின்ன வெங்காயத்தை நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 7-8 பல்லு பூண்டு நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி மட்டும் சின்ன தக்காளி 1 போதும்.
இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 7 மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் துருவின இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த காம்புகள் மைய வேகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடணும். நீங்கள் குக்கரில் வச்சாலுமே இதில் ஒரு 3-4 விசில் வச்சு தாராளமாக எடுக்கலாம். இப்போ இதில் இப்படியே வேக விட்டு செய்யும் போது சூப் வந்து நல்லா அந்த சாறு இறங்கும். அதனால தான் நம்ம இப்படியே அவிச்சு எடுக்கிறது. இப்போ பாருங்கள், அந்த வேரில் நல்லா சாஃப்டாக வெந்தோடனே நல்லா மத்து வச்சு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வடிகட்டுங்க. அதில் எந்த ஒரு திப்பியும் இருக்காது. பாருங்கள், எல்லாமே மசிஞ்சிருச்சு. இப்போ அது கூட காரத்துக்கு ஏற்ற மிளகுத்தூள், நம்ம ஏற்கனவே மிளகு போட்டு அவிச்சிருக்கிறோம். காரத்துக்கு ஏற்ற மிளகுத்தூள், உப்பு, கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்து கொத்தமல்லி சேர்த்து சூடாக பரிமாறலாம். இந்த நீர் கோத்துருக்கிறது, ஜலதோஷம் பிடிக்கிறதுக்கு, செரிமானம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாமே வந்துட்டு இந்த சூப் வந்து ஒரு நல்ல மருந்து. செய்து பாருங்கள், உங்களுக்கும் பயன்படும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.